பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து எப்படி ஒரு ஜாதகத்துக்கு ஒரு லக்னம் முக்கியமானதோ அதே போலதான் ராசியும் மிக முக்கியமானது. லக்னத்தை வச்சுட்டு நம்ம என்ன தசாபுத்தி நடக்குது, அது நமக்கு அஷ்டமாதிபதியா பாதகாதிபதியா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ராசியை வச்சுட்டு திருமண பொருத்தங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி எந்த ராசியிலே அந்த மனோகாரகன் சந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் தான் மனதை இயக்கக்கூடியவர், ஒரு டைரக்டர். அந்த மனோகாரகன் நல்ல ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் காரியங்கள் கனகச்சிதமா செய்வார். அதே மாதிரி ஜாதகரனுடைய மனோகாரகன் சந்திரன் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில உச்சமா இருப்பார், கடக ராசியில ஆட்சியில இருப்பார், விருச்சிக ராசியில நீச்சமாயிருவார். அதனால மற்ற கிரகங்களுக்கெல்லாம் பகை வீடுன்னு ஒண்ணு இருக்கும். ஆனா சந்திரனுக்கு பனிரெண்டு வீடுமே பகை வீடு கிடையாது, எல்லாமே நல்ல வீடு தான். அந்த நீச்ச வீடு மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். அதே மாதிரி பௌர்ணமி திதி, பௌர்ணமி திதிக்கு அடுத்த நாள் சந்திரன் இருந்தா குருவுக்கு இணையான முழு பலனை சுபகிரகமாக கொடுப்பார். அதே மாதிரி அமாவாசை திதி, அமாவாசை திதிக்கு முந்தைய நாள் சந்திரன் இருந்தால் சனிக்கு இணையான பலனை முழுமையாக தருவார். ஏன்னா சனி வந்து முழு அசுப கிரகமாக கருதப்படும். அந்த அமாவாசை இருட்டுக்கு சிவ சந்திரன் வர்றதுக்கு முந்தின நாள் சனிக்கு இணையான பலனை கொடுப்பார். அதே போல பௌர்ணமி திதியில பிறந்து அதன் ஏழாம் பார்வை மற்ற கிரகங்களின் மீது விழுந்தால் அது எந்த கிரகமாக இருந்தாலும் பலம் பெற்று நல்ல பலனை தரும். அதே மாதிரி அமாவாசை சந்திரனின் பார்வை சனியின் பார்வை பலனை போல அசுப பலனாகத்தான் தரும். ஆனா அதே அமாவாசை ரிஷப ராசியில சந்திரனுடைய உச்ச வீடாக இருக்கக்கூடிய அந்த ரிஷப ராசியில அமாவாசை வரும்போது நல்ல பலனை தரும். அதே மாதிரி லக்னத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டுல அமாவாசை திதியில பிறந்தவர்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம் ராசியில அமாவாசை திதியில பிறந்திருந்தீங்கன்னா, விருச்சிக ராசியில அமாவாசை திதியில பிறந்தவங்க சந்திரனுடைய காரகத்துவத்தை அனுபவிக்கும் அதிர்ஷ்டத்தை இழந்து விடுவார்கள். அதாவது அந்த அமாவாசை திதிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு வந்து கொஞ்சம் மோசமாக இருக்கும். அதனாலதான் அந்த மாதிரி பலனையும் நம்ம பிறந்த ஜாதகத்தை கொண்டு கண்டுகொள்ளலாம். ரிஷப ராசியில அமாவாசை திதியில பிறந்தவங்க, கடக ராசியில அமாவாசை திதியில பிறந்தவங்க, சிம்ம ராசியில அமாவாசை திதியில பிறந்தவங்க, மேஷ ராசியில அமாவாசை திதியில பிறந்தவங்க இவங்களுக்கு பெருமளவுல பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி ராகு கேது போன்ற சர்ப கிரகங்கள் இணைந்து அந்த கிரகணத்தினுடைய பிடியில சிக்கி இருந்தாலும் சந்திரன் வந்து தன்னுடைய முழு பலத்தையும் இழந்து சந்திரனுடைய காரகத்துவம் மட்டும் இல்லாம பாவக ஆதிபத்திய காரகத்துவம் முழுமையாக கெட்டு போயிருக்கலாம். அதனாலதான் இந்த ராகு கேது ரெண்டுமே ரிவர்ஸா போறவங்க, வக்கரமா திரும்பி போறவங்க. இப்ப ரிஷப ராசியிலே சந்திரன் வந்து பத்து டிகிரியில் இருக்காருன்னு வைங்க. அந்த கூட ராகுவோ கேதுவோ ஏழு டிகிரியில ஆறு டிகிரியில இருந்தாங்க. அதாவது அந்த சந்திரனுக்கு மூணு பாகை முன்னாலே பின்னாலேயும் நெருக்கமாக இருக்கக்கூடாது. மூணு பாகைக்கு முன்னாலே இருந்தாங்கன்னா அவர் ரிவர்ஸ்ல தானே போறாரு, அந்த சந்திரனுடைய பலம் கெடாது. அதே கேது வந்து சந்திரன் வந்து ரிஷப ராசியில ஒரு பன்னெண்டு டிகிரியில் இருக்காருன்னு வைங்க. பதினஞ்சு டிகிரி பதினாறு டிகிரியில கேது இருந்தாருன்னா மூணு டிகிரிக்குள்ள நாலு டிகிரிக்குள்ள வரும்போது அந்த சந்திரனை கடந்து தான் செல்வார். ஆகையினால கொஞ்சம் அந்த காரகத்துவத்தை பாதிக்க வைப்பார். அதனாலதான் இந்த ஆதிபத்திய பாவகங்களும் காரகங்களும் சந்திரனுக்கு எதிர்பார்த்த மாதிரி ராகு கேது கோள்களினால் பங்கப்படும். அத மாதிரி யோகமாகும் கிரக இணைவுகள் இருந்தா, அதாவது குரு சந்திரன் இணைவு, சந்திரனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது, இந்த இது வந்து திரிகோண பலன் சொல்லுவோம். ஒன்னு லக்னாதிபதி, அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியாதிபதி, ஒன்பதாம் இடம் பாக்கியாதிபதி. இந்த மூணுல குரு இருக்க குரு சந்திர யோகம் ஏற்படும். அதே மாதிரி குரு திசையோ சந்திர திசையோ வரும்போது அதிக வருமானம் கிடைக்கும், அதிக லாபம் கிடைக்கும். கஜகேசரி யோகம் சந்திரனுக்கு நாலு ஏழு பத்துல கேந்திர பலம், கேந்திரத்துல அந்த சந்திரன் இருந்தாலும் குரு சந்திர யோகம் அல்லது கஜகேசரி யோகம் கெட்டும். அந்த மாதிரி கேந்திர ஸ்தானங்கள்ல குரு இருக்கும்போது எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றலை கொடுப்பார். சந்திரன் செவ்வாய் இணைவை பெற்றிருந்தா சந்திர மங்கள யோகம் கிடைக்கும். சந்திரனுக்கு நாலு ஏழு பத்துல கேந்திர ஸ்தானங்கள்ல செவ்வாய் இருந்தார்னா இவங்கெல்லாம் நிறைய இடம் வாங்கி போடுவாங்க, வீடு வாங்குவாங்க, சைட்டு வாங்குவாங்க. அந்த மனயோகம் அபரிதமாக இருக்கும். இந்த இரு கிரக இணைவை கொண்ட இணைவை கொண்ட சந்திர யோகங்கள் அனுபவிப்பதற்கு சந்திரனும் உடனிணைந்த கிரகமும் பலத்தை இழக்காமலும் கெடாமலும் இருக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? அதாவது உடன் இப்ப சந்திரனோட செவ்வாய் இருக்காருன்னு வைங்க. மேஷத்துல சந்திரன் நல்லா இருக்காரு, செவ்வாய் ஆட்சியில் இருக்காரு. அதே செவ்வாய் வந்து கடகத்துல நீச்சமாயிருவார். அந்த மாதிரி செவ்வாய் அங்க நீச்சமாயிட்டார்னா உங்களுக்கு அந்த எதிர்பார்க்கக்கூடிய பலம் கிட்டாது. அது மாதிரி சந்திரனுடன் இணைவு பெற்ற கிரகங்களுடைய தசையோ புத்தியோ நடக்கும்போது நல்ல பலன்கள் கூடி வரும். இதெல்லாம் ஒரு பேசிக் பிரின்சிபல். இது மாதிரி ஜாதகருடைய கட்டத்துல அந்த சந்திரன் எங்க இருக்காரு, அதை சுத்தி கேந்திரத்துல இணைவு கிரகங்கள் இருக்கின்றார்களா, திரிகோணத்தில் இருக்காங்களா, இல்ல சந்திரனோட ராகு கேது இருக்காங்களா, அவங்க சந்திரன் இருக்கக்கூடிய டிகிரிக்கு முன்னால இருந்தா கவலைப்பட வேண்டியதில்லை, பின்னாலே இருந்தாங்கன்னா கவலைப்படணும். இந்த மாதிரி சில முக்கியமான அமைப்புகளை தெரிந்து கொண்டு சந்திரனுடைய பலத்தை அந்த ஜாதகர் நூறு சதவீதம் பெறுவாரா, எண்பது சதவீதம் பெறுவாரா என்று தெரிந்து கொள்ள இது ஒரு உதவும். ரெடி ரெக்னார் மாதிரி அந்த மாதிரி விஷயங்களை நீங்க எல்லோரும் தெரிந்து கொண்டு மனோகாரகன் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்று ஒன்னா கடகத்திலேயோ இல்ல ரிஷபத்திலேயோ ஆட்சியை விட உச்சம் ஒன்னும் அதிகம் இருந்தேன்னா மிக நல்ல பலன்களை பெற முடியும் என்று அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.